வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இந்த வாரத்தை பொறுத்தவரை தங்கத்தின் விலையில் பெரிய சரிவுகள் இல்லாமலே தொடர்ந்து போய்கொண்டே உள்ளது. இருந்தாலும் இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியுள்ளது. இன்றும் தங்கத்தின் விலை பெரிய மாற்றம் இல்லாமல் சென்று கொண்டிருக்கிறது. இந்த வாரத்தில் நாம் ஒரு சரிவை எதிர்பார்க்கலாம் என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். முதலில் இருபத்தி நாலு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஒன்றாக இருந்தது. பதினோரு ரூபாய் விலை உயர்ந்து ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டாகும். எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூத்தி எட்டாக இருந்தது. எண்பத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறாகும். பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி ஐநூற்றி பத்தாக இருந்தது. நூற்றி பத்து ரூபாய் விலை உயர்ந்து எழுபத்தி ஓராயிரத்து அறுநூத்தி இருபதாக உள்ளது. இதே வேளையில் நூறு கிராமின் விலை ஏழு லட்சத்து பதினைந்தாயிரத்தி நூறாக இருந்தது. ஆயிரத்தி நூறு ரூபாய் விலை உயர்ந்து ஏழு லட்சத்து பதினாறாயிரத்தி இரநூறாக உள்ளது. இது மேலும் இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஐம்பத்தி ஏழாயிரத்தில் இருப்பது. மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்த்தால் ஆயிரத்தி ஐநூறிலிருந்து மூன்றாயிரத்தி நூறு வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஆறாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்தாக இருந்தது. பத்து ரூபாய் விலை உயர்ந்து ஆறாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழாகும். எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி நாற்பதாக இருந்தது. எண்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபதாக உள்ளது. பத்து கிராமின் விலை அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாக இருந்தது. நூறு ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி அறுநூத்தி ஐம்பதாக உள்ளது. நூறு கிராமின் விலை ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐந்தாயிரத்து ஐநூறாக இருந்தது. ஆயிரம் ரூபாய் விலை உயர்ந்து ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறாக காணப்படுகிறது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஏற்றம் சரிவு என்று பார்க்கும் பொழுது ஏற்றம் என்ற பொழுது ஆயிரத்தி ஐநூறும் சரிவு என்ற பொழுது ரெண்டாயிரத்தி எட்நூறு வரை இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். இதே வேளையில் நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்க வேண்டும் என்றால் பதினெட்டு கிராத்தில் தங்கத்தை வாங்க முடியும். பதினெட்டு கிராம் தங்கத்தின் விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூன்றாக இருந்தது. ஒன்பது ரூபாய் விலை உயர்ந்து ஐயாயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ரெண்டாகும். எட்டு கிராம் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காக இருந்தது. எழுபத்தி ரெண்டு ரூபாய் நமக்கு விலை உயர்ந்து நாற்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாக உள்ளது. நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றாலும் பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். பத்து கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி முப்பதாக இருந்தது. தொண்ணூறு ரூபாய் நமக்கு விலை உயர்ந்து ஐம்பத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி இருபதாக உள்ளது. இதே வேளையில் நூறு கிராமின் விலை அஞ்சு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி முந்நூறாக இருந்தது. தொள்ளாயிரம் ரூபாய் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி இருநூறாக உள்ளது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் ஏற்றம் என்ற பொழுது ஆயிரம், சரிவு என்ற பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரை சரிய வாய்ப்புகள் உள்ளது. இந்திய பங்குச்சந்தை இன்று ஆயிரத்தி நூறு புள்ளிகள் உயர்ந்து எண்பதாயிரத்தி நூத்தி பத்து புள்ளிகளை காணப்படுகிறது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. பங்குச்சந்தை உயரும் போது தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற பாதுகாப்பான முதலீடுகள் மீதான ஈர்ப்பு குறையலாம். ஏனெனில் பங்குச்சந்தையில் அதிக லாபம் கிடைக்கும் என்று அவர்கள் தங்கம் வெள்ளியை விற்று பங்குச்சந்தையில் முதலீடு செய்கிறார்கள்.